எதை சாப்பிட்டாலும் இந்த சர்க்கரையை கட்டுப்படுத்தவே முடியலைங்க. என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் சர்க்கரை ஏற தான் செய்யுது. அப்போ நான் என்ன சாப்பிட்டா என் சர்க்கரை அளவு குறைக்க முடியும்? அதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இந்த பதிவு. இதை பயன்படுத்தி உங்களுடைய உணவு முறைகளை ஒழுங்குபடுத்தி சர்க்கரையை கட்டுப்படுத்தலாம். அதற்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவை வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ நிறைய உணவுகளை மாற்றி மாற்றி பார்த்துட்டேன். ஆனால் சர்க்கரையோட அளவை மட்டும் குறைக்கவே முடியலைங்க. அது கூடிக்கிட்டே தான் போய்கிட்டே இருக்குது. இதற்கு நான் என்ன மாதிரியான உணவு முறைகளை நான் மாற்றினா என்னோடய சர்க்கரையை கட்டுப்படுத்திக்க முடியும் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம சுவாசி இயற்கை மருத்துவமனையில் வரக்கூடிய ஒவ்வொரு பேஷண்ட்டும் கூட கேட்கக்கூடிய கேள்விகளும் அதுவாக தான் இருக்குது. அப்போ அவர்களுக்கெல்லாம் நம்மளுடைய அந்த மருத்துவ குழு என்ன ஆலோசனை கொடுத்தாங்க, அவர்கள் மூலமாக அவர்களுக்கு சுகர் எந்த அளவுக்கு குறைஞ்சிச்சு, அப்போ இந்த டிப்ஸு ரொம்ப நல்லா இருக்குமே, அந்த டிப்ஸை நம்ம வந்து நேரடியாக மக்களுக்கே கொடுக்கலாமே அப்படின்றதுக்கு தான் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு உணவு முறைகளில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான சில விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பார்க்கலாம். பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் கார்போஹைட்ரேட் உணவுகள், புரோட்டீன் உணவுகள், கொழுப்பு உணவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த உணவுகளில் நமக்கு வந்து கொழுப்பு, புரோட்டீன், கார்போஹைட்ரேட்டில் எந்த உணவு குளுக்கோஸை இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம் அப்படின்னம்னா, கார்போஹைட்ரேட் உணவுகள் தான் அதிகப்படியான குளுக்கோஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய உணவுகளாக இருக்குது. அப்போ இந்த கார்போஹைட்ரேட் உணவுகள் நம்ம வந்து குறைத்து மற்ற புரோட்டீன் உணவுகளையும் கொழுப்பு உணவுகளையும் அதிகமாக எடுக்கப்படும் பொழுது என்ன நடக்கும்? அப்போ எக்ஸஸாக குளுக்கோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ஒரு சாராம்சம் தான். இந்த ஒரே வரியிலே உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன சாப்பிட்றோம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி இந்த கார்போஹைட்ரேட்டு வந்து குறைச்சிட்டு புரோட்டீனும் விட்டமின்ஸ் மினரல்ஸ் உள்ள உணவுகளும் நம்ம வந்து கொழுப்பு சார்ந்த உணவுகளும் எடுத்துக்கலாம் அப்படின்றது எல்லாருக்கும் இன்றைக்கி காமனாக தெரியும். ஆனால் சில பேருக்கு எதெல்லாம் கார்போஹைட்ரேட் உணவுகள், எதெல்லாம் புரோட்டீன் உணவுகள், எதெல்லாம் ஃபேட் உணவுகள் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. அப்போ கார்போஹைட்ரேட் உணவுகள் எதுனே தெரியாமல் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஏறதானே செய்யும். அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா எதெல்லாம் கார்போஹைட்ரேட் உணவுகள்னால் இன்றைக்கி அதிகமாக மக்கள் சாப்பிட்றாங்க பாருங்கள். அதாவது காலையில் இட்லி, தோசை, மதியம் சாப்பாடு, நைட்டு திரும்ப வந்து சப்பாத்தி, பூரி, பொங்கல், இப்படி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் வகையில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு 2 இட்லி வச்சு ஒரு சாம்பார் ஊற்றுறீங்க பாருங்கள், இந்த சாம்பாரில் தான் புரோட்டீன் இருக்குது. அப்போ அது வந்து கொஞ்சமாகவும் இட்லி பெருசாகவும் அளவு வந்து பாருங்கள், கார்போஹைட்ரேட் அளவு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம், புரோட்டீன் அளவு கம்மி பண்ணியிருக்கிறோம். கரெக்டுங்களா? அதனால தான் நமக்கு சர்க்கரையின் அளவு கட்டுப்படுறது இல்லை, ஏறிக்கிட்டே இருக்குது. மெடிசனோட டோசேஜும் வெறும் 5 mg ஆரம்பித்து 500 mg வரைக்கும் வந்துட்டோம். அப்படி இருந்தும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுகர் கட்டுப்பட மாட்டேங்குது அப்படின்றோம்.
அப்போ அதுபோல் கார்போஹைட்ரேட் உணவுகளில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து மில்க் ப்ராடக்ட்டு, ப்ரெட்டு, பிஸ்கட்டு இதெல்லாம் கூட கார்போஹைட்ரேட் உணவுகள் தான். இப்படி நிறைய உணவுகளை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதிகமாக நாம் எடுக்கக்கூடிய உணவுகள் கார்போஹைட்ரேட் உணவுகளாக தான் இருக்குது. அப்போ இதிலிருந்து நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்களுடைய அதிகாலை உணவே வந்து கார்போஹைட்ரேட் உணவுகளை கட் பண்ணுங்க, நிப்பாட்டுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு காலையில் ஃபாஸ்டிங் வந்து சுகர் செக் பண்ணி பாருங்களேன், இந்த ஃபாஸ்டிங் சுகர் ஹையாக இருக்குது. அப்போ ஃபாஸ்டிங் சுகர் ஹையாக இருக்குது. ஆனால் நம்ம நைட்டு சாப்பிட்டது எத்தனை மணிக்கு சாப்பிட்டோம்? நைட்டு 8 மணிக்கு தான் சாப்பிட்டோம். காலையில் 8 மணிக்கு செக் பண்ணி பார்க்குறோம், ஹையாக இருக்குது. 12 மணி நேரம் ஆச்சு நம்ம சாப்பிட்டு. அப்போ சாப்பிட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குளுக்கோஸாக மாறி அது நம்ம செயல் வடிவத்துக்கு மாறும்பொழுது நம்ம உடம்புல வந்து குளுக்கோஸ் குறைய தான் செய்யணும் அதிகாலையில். ஆனால் நிறைய பேருக்கு குறையிறது இல்லை. காலையில் அதிகாலையில் ஃபாஸ்டிங் சுகர் செக் பண்ணாலே அவங்களுக்கு 200, 240, 250, 300லாம் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. இந்த ஃபாஸ்டிங் சுகர் உங்களுக்கு எப்போ வந்து குறையுதோ, ஒரு 110, 120 இந்த ரேஞ்சுக்கெல்லாம் குறையுதோ, அப்போ தான் உங்களுடைய HbA1c அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியும். அப்போ இந்த HbA1cயை கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னா நான் ஃபாஸ்டிங் சுகர் மேலே நான் கவனம் வைக்கணும் அப்படின்னம்னா உங்களுடைய உணவு முறை மீது நீங்கள் அவசியமாக கவனம் வச்சாகணும். இதற்கு அடுத்தபடியாக உடல் உழைப்பின் மீது கவனம் வச்சாகணும். அந்த வகையில் ஃபஸ்ட்டு விஷயம், காலை உணவாக நீங்கள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னம்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் இட்லி, தோசை, பொங்கல், பூரி போன்ற உணவுகள் தான் காலை உணவாக எடுத்துகிட்டு வரேன் அப்படின்றீங்கன்னா இம்மிடியட்டாக மாற்றுங்க. காலை உணவை இனிமேல் நீங்கள் புரோட்டீன் உணவாக மாற்றுங்க. காலை உணவு நீங்கள் புரோட்டீன் உணவு எடுத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னம்னா, நமக்கு ஆல்ரெடி கார்போஹைட்ரேட் உணவுகளை எடுத்து அந்த குளுக்கோஸ் எல்லாம் போய் கிளிக்கோஜனாக நம்ம உடம்புல சேவ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை எடுத்து உடம்பு பயன்படுத்த ஆரம்பிக்கும். புரோட்டீன் உணவுகளில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்து கொண்டு போய் நமக்கு சேமிக்க ஆரம்பிக்கும். அப்போ புரதச்சத்து உள்ள உணவுகள் நீங்கள் அதிகமாக காலை உணவுகளை எடுத்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு குளுக்கோஸ் இன்க்ரீஸ் ஆகாது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பிஃபோரும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த புரத உணவுகளை எடுத்துகிட்டு திரும்ப 1.5 ஹவர் கழிச்சு செக் பண்ணி பாருங்கள். கார்போஹைட்ரேட் உணவுகளை எடுத்துட்டும் 1.5 ஹவர் கழிச்சு செக் பண்ணி பாருங்களேன் ஒரு நாளே. அப்போ பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் உணவு எடுத்துகிட்டு 1.5 மணி நேரம் கழிச்சு செக் பண்ணோம்னா சுகர் இன்னும் ஹையாக தான் காமிக்குது. அதே புரத உணவுகளை எடுத்துகிட்டு நீங்கள் 1.5 மணி நேரம் கழிச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாக காமிக்குது. அப்போ காலை உணவு புரத உணவுகள். புரத உணவுகள் என்ன எடுத்துக்கலாங்க? முளை கட்டின தானியங்கள் எடுத்துக்கோங்க, பயறு வகைகள் எடுத்துக்கோங்க, கொண்டக்கடலை, சுண்டக்கடலை, நிலக்கடலை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ரிச் புரோட்டீன் உள்ள உணவு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி புரதச்சத்து உள்ள உணவுகள் எடுத்துக்கோங்க. நிறைய வெஜிடபிள்ஸில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புரதங்கள் இருக்குது. அப்போ அந்த வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த புரத உணவுகள், அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கொழுப்பு உணவுகள், கார்போஹைட்ரேட் உணவுகள்னு மூணையும் சரிசம விகிதமாக நான் அன்றைக்கி யூஸ் பண்ணுறேனான்றதை பாருங்கள். ஒன்றில் மட்டுமே நீங்கள் 80% சாப்பிட்டுக்கிறதுன்னா எப்படி? எல்லாத்துலேயுமே ஆவரேஜாக ஒரு 35% வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் சரிசம விகித உணவு அப்படின்னு. நம்ம உடம்புக்கு தேவை அதுதான். இதற்கப்புறம் ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்டு, ஆமாம், நார்ச்சத்து உள்ள உணவுகள், அதுக்கப்புறம் நீர்ச்சத்து உள்ள உணவுகள், இப்படி எடுத்து பாருங்களேன். அப்போ புரோட்டீன், ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்டு, அப்புறம் வாட்டர் கண்டென்ட் ஃபுட்டு. இப்படி மட்டும் நீங்கள் உங்களுடைய உணவு முறைகளை மாற்றினீங்கனாலே உங்களுடைய சுகரோட அளவு படிப்படியாக குறையிறத ஃபீல் பண்ண முடியும். வித்தின் 3 டேஸ்லேயே உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஆனால் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, 2 இட்லி தாங்க சாப்பிட்றேன், ஒரே ஒரு சப்பாத்தி தாங்க சாப்பிட்றேன், ஆனால் சுகர் ஏறுதுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப நம்ம கார்போஹைட்ரேட் உணவுக்குள்ளேயே நீங்கள் ஏதோ அளவு குறைச்சி சாப்பிட்டா சரியாக வரும்னு நினச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதை முதல்ல இமீடியட்டாக மாற்றுங்க. காலை உணவு புரதச்சத்து உள்ள உணவாக மட்டுமே எடுப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் மாற்றி பாருங்கள், என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். உங்கள் உடம்புக்குள்ளே புரதம் கூட கூட உங்களுக்கு வந்து சுகரோட அளவு உங்களுக்கு குறையும். இது நிறைய வந்து உங்களுடைய போனுக்கு, மசில்ஸுக்கு, சர்க்குலேஷனுக்குன்னு எல்லா வகையிலையும் அது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதுபோல் கொழுப்பு உணவுகள். இந்த கொழுப்பு உணவுகள் அப்படின்னா இன்றைக்கி நிறைய அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு நிறைய அந்த கொழுப்பு வந்து உணவுகள் வந்து ஈஸியாக கிடைச்சிருது. ஆனால் சைவம் சாப்பிட்றவங்களுக்கு கொழுப்பு உணவுகள்ன்றது இன்றைக்கி வந்து கம்மியாக தான் கிடைக்குது. நம்ம உடம்புக்குள்ளே கொழுப்பும் இருக்கணும். இப்போ ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க அடுத்து லைஃப் டைம் வந்து கொழுப்பு உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டோட்டலாக அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த இது வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் வீடே கொழுப்பு உணவுகளை சாப்பிட்றத டோட்டலாக அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. எல்லாத்துலேயுமே நல்ல உணவு கெட்ட உணவுன்னு இருக்குதுங்க. கொழுப்புலையும் நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு இருக்குது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் லிப்பிட் ப்ரொஃபைல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதில் HDL, LDL, VLDL, triglyceride அப்படின்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்டிஎல் காமனாக நீங்கள் வந்து கொழுப்பு சாப்பிட்றீங்கன்னா எல்டிஎல் வந்து கொஞ்சம் கூட இருக்கும், ரைட்டு. ஆனால் ட்ரைகிளிசரல் இன்றைக்கி கூடுது. இந்த ட்ரைகிளிசரல் கூடுது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு விசரல் ஃபேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். விசரல் ஃபேட்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது உங்களுடைய ஆர்கனுக்கு மேலே வந்தெல்லாம் படிஞ்சிருச்சு கொழுப்பு அப்படின்றத நமக்கு சொல்லுதுன்னு அர்த்தம். தசைகளில் வந்து நிறைய கொழுப்பு படிஞ்சிருச்சுன்னு சொல்லுதுன்னு அர்த்தம். இது வந்து ரத்த குழாய்கள்லையும் படிய ஆரம்பிச்சிடும். ஹார்ட் அட்டாக்குக்கு அது முதல்ல மிக முக்கிய காரணமாக இருக்குது. ஹார்ட் அட்டாக் ஒருத்தருக்கு வரப்போகுதுன்னா முன்னாடியே நீங்கள் ட்ரைகிளிசரைட் செக் பண்ணி பாருங்கள், அதிகமாக இருக்கும். அப்போ ட்ரைகிளிசரைடை நார்மலாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் போன்ற ரத்த குழாய் அடைப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. ஹார்ட் அட்டாக், வெரிகோஸ் வெயின் வராது. நீங்கள் வந்திருக்குன்னா உங்களுக்கு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரைகிளிசரைட் கூட இருக்கும். அதை முதல்ல குறைக்கும். அப்போ இந்த கொழுப்புகளில் நல்ல கொழுப்பான ஹெச்டிஎல் இருக்கும் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ஹெச்டிஎல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
அதுவும் இந்த ஆரம்ப கட்டத்தில் ப்ரீ டயபெட்டிக் இருக்குது பாருங்கள், உங்கள் ஹெச்டிஎல் அங்கே குறையும். ஹெச்டிஎல் குறைஞ்சிச்சுனாலே நீங்கள் அலர்ட் ஆயிருங்க, உங்களுக்கு டயபெட்டிக் வந்து ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னா அது அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போக போகுதுன்னு அர்த்தம். அதனால் உங்களுடைய ஹெச்டிஎல் வந்து பார்த்திங்கன்னா எபோவ் 40 நீங்கள் வச்சுக்கணும். எபோவ் 40 இல்லாமல் கம்மியாக இருந்தால் அங்கே டயபெட்டிக் வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வராது, அது ஏறி இறங்கிக்கிட்டே தான் இருக்கும். கொழுப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கானா? இப்போ அதுதான் சொல்கிறேன். உணவுகளில் கொழுப்பு உணவுகள் மிக முக்கியமான உணவுகள். கொழுப்பு உணவுகளில் நல்ல கொழுப்பு உணவுகள் ஹெச்டிஎல் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி உங்களுடைய சாப்பாடு இருக்கணும். கெட்ட கொழுப்பு உணவுகள் சேர்ற மாதிரி உங்களுடைய சாப்பாடு இருக்கக்கூடாது. அப்போ நல்ல கொழுப்பு உணவுகள் எதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இன்றைக்கி வந்து தேங்காய் நல்ல கொழுப்பு ஹெச்டிஎல். நிறைய பேருக்கு தேங்காயை பார்த்தா ஒரு பயம். அப்போ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அது வந்து ஐயோ கொழுப்பு கூடிரும், கொழுப்பு அடைச்சிக்கிறோம், ஹார்ட் அட்டாக் வேறு ஏற்கனவே வந்துருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பயம். கிடையாதுங்க. தேங்காய் டைரெக்டாக சாப்பிட்டிங்கன்னா அது நல்ல கொழுப்பு, உங்களுக்கு ஹெச்டிஎல்லை இன்க்ரீஸ் பண்ணும். தேங்காயை பொரிச்சிட்டிங்கன்னா, எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டிங்கன்னா, குழம்புல போட்டுட்டிங்கன்னா அது எல்டிஎலாக மாறிடும். அதை தான் நம்ம வந்து எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ தேங்காய் உணவுகள் எடுத்துக்கலாம். நிறைய வெஜிடபிள்ஸில் நல்ல கொழுப்பு உணவுகள் இருக்குது. பன்னீர் எடுத்துக்கலாம். அதுவும் கூட நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பன்னீராக இருந்தால் பெஸ்ட்டு. அதெல்லாம் கூட நல்ல கொழுப்பாக உங்களுக்கு மாறும். ஏன்னா அந்த பன்னீர்லையுமே இன்றைக்கி வெளியிலேருந்து தயார் பண்ணி வர்றதில் சொல்ல முடியல. அது இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிய வரும். இந்த மாதிரி வந்து வெளியிலேருந்து தயாரிக்கப்பட்ட அந்த பன்னீரை அதிகமாக சாப்பிட்டு இந்த பிரச்சனைலாம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இனி ஒரு பட்டியல் வரும். ஓகேங்களா? ஆமாம். ஆனால் பட் வந்து வீட்டிலேயே தயாரித்து நீங்களே இது பண்ணுறீங்கன்னா பெட்டர். அந்த நல்ல கொழுப்பு உள்ள உணவுகளாக உங்களுக்கு கொஞ்சம் மாறும். ஓகேங்களா? ஒன்று. அடுத்தது, நீங்கள் எந்த கொழுப்பு உணவுகளை சாப்பிட்டாலும் நல்லா செரிமானமாகிற மாதிரி நல்லா மென்று சாப்பிடக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ளே போயிருங்க, அது பெட்டர். இப்படி நல்ல புரதச்சத்து உணவுகளையும் நல்ல கொழுப்பு சத்து உள்ள உணவுகளையும் நீங்கள் உங்களுடைய சாப்பாடில் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சுகரோட லெவலு கட்டுக்குள்ளேயே வருங்க, குறைஞ்சிருக்கும். இதை குறிப்பாக காலை உணவில் தான் இதை நீங்கள் இந்த மாற்றத்தை நாங்கள் வந்து கொண்டு வர சொல்கிறோம். காலை உணவில் புரோட்டீன் உணவு மட்டும் எடுங்க. காலை உணவுலையே ஃபைபர் ஃபுட்டு மட்டும் எடுங்க. காலை உணவுலையே வாட்டர் கண்டென்ட் உள்ள ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி எடுத்துக்கங்க. ஓகேங்களா? அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு உணவுகளையுமே நீங்கள் காலை உணவுலேயே எடுங்களேன், என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். மதிய உணவுகள்லையும் அதே போல் சாப்பாடோட அளவை கம்மியாக வச்சு, அதாவது கார்போஹைட்ரேட்டை கம்மியாக வச்சு வெஜிடபிள்ஸை நிறைய வைங்க. ஏன்னா அது வந்து ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்டு. வெஜிடபிள்ஸ் நிறைய வைங்க, ப்ரோட்டீனும் இருக்கும், ஃபைபர் கண்டென்ட்டும் கிடைச்சிரும், நல்ல கொழுப்பும் அதில் கிடைச்சிரும். அப்போ இரவு உணவு என்னங்க பண்ணலாம்? இரவு உணவு நீராவியால் வேக வைக்கப்பட்ட வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கங்க. அங்கேயுமே புரத உணவுகள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்களா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நான் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து சாப்பாடு சாப்பிட்றேன். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது மாதிரி வந்து நல்ல வெஜிடபிள்ஸை, காய்கறிகளை நல்லா உள்ளே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பழம் சாப்பிடும் பொழுது புரோட்டீன் உணவு முதல்ல போயிடும். உங்களுக்கு முதல்ல சுகர் ஏறாது, அடுத்து இதுக்கு பின்னாடி வரும், பேலன்ஸ் ஆகிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைத்து அதனுடைய சதவீதத்தை ரொம்ப கம்மியாக 20% குறைத்து 80% உணவுகள் புரத உணவுகளும் நல்ல கொழுப்பு உணவுகளும் ஃபைபர் கண்டென்ட் உணவுகளும் நீர்ச்சத்து உணவுகளும். இந்த நீர்ச்சத்து உணவுகளும் நார்ச்சத்து உணவுகளும் நீங்கள் இந்த புரோட்டீன் உணவுகளோட சேர்த்து கொண்டு போகும்பொழுது உங்களுடைய உடம்புக்கு 100% வந்து நல்ல ஒர்க் ஆகும். உங்களுடைய சுகரோட அளவை நீங்களே வீட்டிலேயே அதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இப்படி ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் சரி, கிரானிக்காக இருந்தாலும் சரி, உணவு முறைகள் இந்த மாற்றத்தை கொண்டு வாங்க. இதையும் தாண்டி உடல் உழைப்பு மிக அவசியம். உடல் உழைப்பு பண்ணுறதுக்கே நேரம் இல்லைன்னா கூட 3 வேளை சாப்பாடும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வீட்டுக்குள்ளேயே வாக் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸில் இருக்கீங்களா, ஆஃபீஸ்க்குள்ளேயே வாக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குளுக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா உடனே உருவானது செலவழிக்கப்பட்டு பேலன்ஸ் ஆயிரும். ஆனால் நீங்கள் சாப்பிட்ட உடனே ஆஃபீஸில் உட்காந்து அப்படியே ஒர்க் பண்ணுறீங்க, சாப்பிட்ட உடனே போய் நீங்கள் பெட்டில் போய் படுத்துடுறீங்க, சாப்பிட்ட உடனே வீட்டில் உட்காந்து சோஃபா பார்க்குறீங்க அப்படின்னா குளுக்கோஸ் உள்ளுக்குள்ளேயே அதிகமாக தேங்கும். உங்களுடைய சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். இரவு உணவு நீங்கள் புரத உணவுகளாகவோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய அதிகாலையில் ஏற்படக்கூடிய ஃபாஸ்டிங் சுகர் குறையும். அப்போ தான் உங்கள் ஹெச்பிஏ1C குறையும். உங்கள் ஹெச்பிஏ1சியை மட்டும் 6லிருந்து 7க்குள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பல கிரானிக் டிசீஸுகள், இதை தொடர்ந்த கிளை நோய்கள் வராமல் தடுத்து ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் உணவு முறைகளில் இந்த சரிசம விகித உணவு முறைகளுக்கு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். உங்களுடைய சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமடையுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.